ஆராதனை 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 உமக்கே ஐயா. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, தூயவரே, எந்தன் துணையாளரே, துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, மகிமையே எந்தன் மணவாளரே.
ரட்சிப்பை நாங்கள் வந்து ஒரு சீப்பாக கதைக்கக்கூடாது. ரட்சிப்புன்ற ஒரு விஷயம் ஒரு சீப்பான விஷயம் இல்லை. சும்மா நாங்கள் நினைக்கிற மாதிரி வாங்க போறது ரட்சிப்புன்றது வெரி சீரியஸ் மேட்டர். ஒரு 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 அது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஒருவர் உண்மையிலே சிலுவை அண்டை வந்த வந்திருந்தா என்னத்தை பெற்றுக் கொண்டிருப்பார்? ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருப்பார். அப்ப அந்த ரட்சிப்புன்ற ஒரு விஷயம் வந்து தேவனோடு இருக்கின்ற ஒரு ஒரு மெய்யான உறவோடு சம்பந்தப்படுகின்றதா இல்லையா? ரட்சிப்புன்றது பாவத்திலே இருந்த மனிதனை மீட்கப்பட்ட விஷயத்தோடு சம்பந்தப்படுகிறதா இல்லையா? ரட்சிப்புன்றது சாபத்தோடு இருந்து மீட்கப்பட்ட விஷயத்தோடு சம்பந்தப்படுகிறதா இல்லையா? நித்திய மரணத்திலே இருந்து காப்பாற்றப்பட்ட விஷயத்தோடு சம்பந்தப்படுகிறதா இல்லையா? உடைந்த தேவனோடு இருக்கின்ற உறவு ஒப்புரவாக்கப்பட்டதோடு சம்பந்தப்படுகிறதா இல்லையா? அப்ப அது நடந்திருந்தா ஏன் இவைகள் நடக்க வேண்டும்? நடந்திருந்தால் அப்ப கேள்வி, அது நடந்திருக்குதா என்பதுதான் கேள்வி.
என் பேர் மூர்த்தி. மேசியா திருச்சபையிலிருந்து நான் இந்த நாளில் சீசத்துவ பயிற்சிக்காக நாங்கள் இந்த இடத்திலே சமூகம் அளித்தோம். அத்தோடு கூட ஒரு மனுஷன் சீசனாக எப்படி மாற வேண்டும் என்பதை குறித்து இந்த கற்றுக்கொண்ட பாடத்துக்கூடாக ஒரு தெளிவை காணக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, ஒரு சீசனானவன் தேவனுக்கூடாக என்ன காரியத்தை செய்ய வேண்டும், மக்களை எப்படி அதாவது சீசனாக்க வேண்டும் என்பதை குறித்து கற்றுக்கொள்ள மிக உதவியாக.
மொத்தமாக பார்க்க போனால் வார்த்தையே இயேசுதாங்கிறதை நிரூபித்தார். மற்றது தேவனுடைய சொற்கள் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி, அப்புறம் வேதாகம புத்தகம் எல்லாத்தையும் ஓரலாக ஒரு ஒரு நாளில் முழு வேதாகமத்தையும் ஒரு வேதாகம கண்ணோட்டத்தை செஞ்சு தந்தார். கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. ஒரே நாளில் எவ்வளோ சப்ஜெக்டை சார் உள்ள கொண்டதுக்காக சாருக்காக இந்த ஏற்பாடு செய்த அந்த டீமுக்காகவும் thank you.
நான் ரேச்சல் லிட்டா. நான் இந்த சபைக்கு வந்து இந்த வார்த்தையினூடாக நான் நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கொண்டேன். நாலு நாளும் தொடர்ந்து இந்த இந்த வா இந்த வார்த்தை வார்த்தையை நாங்கள் இந்த இடத்துல வந்து கற்றுக்கொள்வோம் என்று நான் விசுவாசிக்கிறேன்.